எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு சூப்பரான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியோட வந்திருக்கேங்க. Carrot pancake. இதுக்கு வந்து நம்மளுக்கு நாலே நாலு இன்க்ரீடியன்ட்ஸ் போதும். அதுவும் இல்லாமல் இதில் நான் சுகரே சேர்க்கலங்க. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கேரட்டை நல்லா வந்து தோலெல்லாம் எடுத்துட்டு கிரேட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அதை ஒரு பிளெண்டரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு சுகருக்கு நான் இன்றைக்கி ஸ்வீட்டோ ஜாகரியோ எதுவுமே சேர்க்க போகிறது இல்லை. 7 பேரிச்சம்பழத்தை கொட்டை எடுத்து சேர்த்துருக்கேன். 3/4 கப்பு போல் காய்ச்சி ஆற வச்சின பாலையும் சேர்த்துக்கலாம். உங்கள் குழந்தைங்களுக்கு பால் அலர்ஜி இருந்தது அப்படின்னா ஓட் மில்க்கு இல்லை சோயா மில்க் மாதிரி மில்கை நீங்கள் சூஸ் பண்ணி இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்ததை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அரை கப்பு போல் அதில் கோதுமை மாவை சேர்த்துருக்கேன். கோதுமை மாவுக்கு பதிலாக நீங்கள் வந்து எனி மில்லட்ஸ் மாவு, கேழ்வரகு மாவு அந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த மாவு கூடவே வந்து ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் போல் ரெஸ்ட்டில் விட்டுருங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும் மாவு. இட்லி மாவை விட கொஞ்சம் தண்ணியாக, தோசை மாவை விட கொஞ்சம் திக்காக இருக்கணும். அந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் ஊற்றி எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஏலக்காய் தூள் மட்டும் சேர்த்துக்கலாம் வாசனைக்காக. நீங்கள் வெனிலா எசன்ஸ் கூட இது கூட சேர்த்துக்கலாம், நல்லாவே இருக்கும். இப்போ நம்ம பேன் கேக் தவாவை நல்லா சூடு பண்ணிட்ட உடனே கொஞ்சமாக வந்து நெய்யை மட்டும் விட்டுட்டு நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருந்த கேரட் வீட் பேட்டரை இதில் ஊற்றி எடுத்துக்கலாங்க. இது ஒரு பக்கம் வேகிறதுக்கு மினிமம் ஒரு 4 to 5 minutes இருக்கும். ஃப்ளேமை வந்து ஹையில் வைக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் சுட்டு எடுக்கணும். ஒரு பக்கம் வெந்துருச்சு, இப்போ திருப்பி விட்டுக்கலாம். இன்னொரு பக்கம் வேகிறதுக்கு ஒரு 3 மினிட்ஸ் போல் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம lunchbox packing பண்ண ஆரம்பிச்சிடலாம். இது குழந்தைங்களுக்கு மட்டும்தான் இல்லைங்க, நம்ம அடல்ட்ஸ் கூட டயட்டில் இருக்கிறவங்க மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது சூப்பர் ரெசிபிங்க. உங்களுக்கு ஸ்வீட் கிரேவிங்ஸ் இருந்ததுன்னா இந்த மாதிரி ஹெல்தி ஃபுட்டை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க. ஸ்வீட் கிரேவிங்ஸும் நமக்கு கம்மியாகும். இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸுக்கு carrot strips and then carrot pancake தாங்க வச்சுருக்கேன். மேலே ஹனி ட்ரிசில் பண்ணி கொடுத்துட்டோன்னா குழந்தைங்க சூப்பராக சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. இந்த மாதிரி ஹெல்தி அண்ட் இன்ட்ரெஸ்டிங் ரெசிபீஸ்க்கு please subscribe and follow my channel. Thanks for வாட்சிங் my video. இன்னொரு ஒரு vlogல பார்க்கலாம். பாய்.